திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பாம்பன் சுவாமிகள், ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த திருநெல்வேலி பதிகம். இந்த பதிகம் நம்மளுடைய வேண்டுதல்களையும் நம்மளுடைய விரதங்களையும் நிறைவேற்றக்கூடி முருகப்பெருமான் கிட்ட அருமையாக பாடியிருக்காரு. இது எந்த நேரத்தில் அவர் எப்படி எந்த சூழலில் பாடியிருக்காருன்றதை பார்ப்போம். திருநெல்வேலி சிவாலயத்தில் உள்ள சண்முகமூர்த்தி திருக்கோவில் பூதி மங்கி இருத்தலை கண்டு சுவாமிகள் உளம் வருந்தி இத்திருப்பதிகம் பாடி அருளினார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அக்கோவிலும் அடுத்த ஆண்டிற்றனே செழுமை பூத்து, அதாவது அடுத்த ஆண்டே நல்ல செழுமை பூத்துடுச்சான். விளங்குதலை சுவாமிகள் கண்ணுற்று உவகை பூத்தாரென்றும் விவரம் சுவாமிகளின் சரித்திரத்தில் காணலாம். இவர் அந்த பூதி மங்கி இருந்ததை பார்த்துட்டு, கோவில் பூதி மங்கி இருந்ததை பார்த்துட்டு மன வருத்தத்தோடு பாடியிருக்காரு. அது அடுத்த வருஷமே நல்ல பூத்து குலுங்கன்னதை பார்த்து அவர் அந்த செழுமை பூத்து விளங்குதலை கண அந்த அவர் கண்ணால் பார்த்தாருனோ, அதை பார்த்து அவர் ஆனந்தம் அடைஞ்சாருனோ இந்த பாடலில் கூறப்பட்டிருக்கு. இதை அவர் அவருடைய சரித்திரத்தில் எழுதி வச்சிருக்கார். பாம்பன் சுவாமிகளுடைய சரித்திரத்தில் எழுதி வச்சிருக்காரு. இந்த பாடல்களை நாம் பாடி நம்மளுடைய துன்பம் துயரங்கள்லாம் போகணும்னு நாம் இப்போ அருமையாக நம்ம வேண்டிக்கலாம். நம்மளுடைய எண்ணங்களையும் விருப்பத்தையும் நிறைவேற்றணும்னு முருகப்பெருமான் கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாரு. இதை நம்ம இப்போ பார்க்கலாம். சீருடை, இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
சீருடை ஆரியனே என்னை சேர அணைப்பவனே, ஏருடை வானவர்கள் நிதம் ஏத்தும் பராபரனே, ஆருடை வேலவனே நெல்லை அப்பர் விமான முறை, நாருடை ஓமையனே என்றன் நாட்டத்தை பூர்த்தி செய்யே. இந்த பாடல்கள் பத்து பத்து பதிகம் கொடுத்துருக்கார். பத்து பாடல்கள் நட்ட ராகத்தில். இது பண் நட்டராகம். நட்ட ராகம்னா நம்ம உதாரணத்துக்கு சொன்னோம்னா சுந்தரமூர்த்தி நாயனார் பொன்னார் மேனியனே அப்படின்னு பாடியிருப்பார். அந்த பாடல் பாடின ராகம் இது. இப்போ நாம் இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். சிறந்த மெய் மெய் அறிவானவனே, என்னை நீ வே நீ வேறு நான் வேறு என்றில்லாதவாறு இரண்டற்ற நிலையில் அணைத்து கொள்பவனே, அழகிய தேவர்கள் நாள்தோறும் புகழ்ந்து வழிபடுகின்ற பரமேஸ்வரனே, ஒளிமிக்க வேற்படையை ஏந்தியவனே, நெல்லை அப்பர் கோவிலில் எழுந்தருளியுள்ள அன்புடைய ஓங்காரமானவனே ஓங்காரமானவனே எனது விருப்பத்தை நிறைவேற்றி அருள்வாயாக. எவ்வளோ அருமையான பாடல் பாடியிருக்கார் பார்த்தீங்களா? இப்போ நாம் இந்த பதிகத்தை பாடி என்னுடைய வேண்டுதலையும் விருப்பத்தையும் பூர்த்தி செய்யுங்கன்னு நம்ம இந்த பாடலை பாடுவோம். வாங்க. திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சீருடையாரியனே என்னை சேர அணைப்பவனே, ஏருடை வானவர்கள் நிதம் ஏத்தும் பராபரனே, ஆருடை வேலவனே நெல்லை அப்பர் விமான முறை, நாருடை ஓமயனே என்றன் நாட்டத்தை பூர்த்தி செய்ய. சீருடை ஆரியனே என்னை சேர அணைப்பவனே, ஏருடை வானவர்கள் நிதம் ஏத்தும் பராபரனே, ஆருடை வேலவனே நெல்லை அப்பர் விமானமுறை, நாருடை ஓமயனே என்றன் நாட்டத்தை பூர்த்தி செய்ய.
பார்த்தீங்களா? என்னுடைய நாட்டத்தை, என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தருவாயாக அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட இந்த பாடலை பாடியிருக்காரு. அருமையாக இந்த பாடலை கேட்டு அனைவரும் விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க. நம்மளுடைய பாம்பன் சுவாமிகள் நிரந்தரமாக இங்கே திருவான்மியூருக்கு வர்றதுக்கு முன்னாடி திரு நெல்லையப்பர் கோயிலில் இந்த பதிகத்தை பாடி அருளியிருக்காரு. இந்த பாடலை பாடி ஒவ்வொரு நாளும், இது பத்து பதிகம்தான் ஒரே நாளில் பாடிடலாம், இருந்தாலும் ஒரு ஒரு நாளாக ஒவ்வொரு பதிகத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு பாடுறேன். இதை கேட்டு உங்களுடைய விருப்பத்தை முருகப்பெருமான் கிட்ட சொல்லி அதை நிறைவேற்றி கொடுங்கன்னு அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளையும் நம்மளுடைய குமார குருதாச சுவாமிகளுடைய அருளையும் பெறணும்னு நம்ம வேண்டிக்கின்னு இன்னொரு முறை பாடலாம். சீருடையாரியனே என்னை சேர அணைப்பவனே, ஏருடை வானவர்கள் நிதம் ஏத்தும் பராபரனே, ஆருடை வேலவனே நெல்லை அப்பர் விமான முறை நாருடை ஓமையனே என்றன் நாட்டத்தை பூர்த்தி செய்யேன். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.